இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை எட்டு நாட்களிலும் B மற்றும் C இணைந்து பன்னெண்டு நாட்களிலும் ஒரு வேலையை முடிக்க முடியும். மூன்று நபரும் சேர்ந்து ஆறு நாட்களில் அந்த வேலையை முடிக்க முடியும் எனில் A மற்றும் C இணைந்து எவ்வளவு நேரத்தில் அந்த வேலையை முடிக்க முடியும்? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? A மற்றும் B இணைந்து. இதை நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா A plus B equal to அப்படின்னு எழுதிக்கிறேன். இங்க எட்டு நாள்ல முடிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த எட்டை இங்க நான் தலைகீழா எழுதணும். இப்படி தலைகீழா எழுதுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு கிடைக்கும். இப்ப இதே போல பியும் சியும் இணைந்து அப்படிங்கிறத நான் பி பிளஸ் சி அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டு நாள்ல அந்த வேலையை முடிக்கிறாங்க. ஸோ அதை தலைகீழா எழுதிக்கணும், ஒன்று பை பன்னெண்டு. அடுத்தது மூன்று நபர்களும், அதாவது ஏயும் பியும் சியும் சேர்ந்து ஆறு நாள்ல அந்த வேலையை முடிக்கிறாங்க. ஸோ இதை நான் ஒன்று பை ஆறு அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ இங்கே எனக்கு மூணு பின்னம் கிடைச்சிருக்கு. மூணு பின்னத்துல முதல் பின்னத்துக்கு கீழே எட்டுங்கிற நம்பர் இருக்கு, இரண்டாவது பின்னத்துக்கு கீழே பன்னெண்டுங்கிற நம்பர் இருக்கு, மூணாவது பின்னத்துக்கு கீழே ஆறுங்கிற நம்பர் இருக்கு. இது மூணும் ஒரே நம்பர் கிடையாது. அதாவது பின்னத்துல பகுதியில உள்ள நம்பர் சேமா இல்லை. அப்படி சேமா இல்லை அப்படின்னா இந்த மூன்று எண்ணுக்கும் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதை சேமா மாத்துறதுக்காக. இப்போ நான் இதை இரண்டாம் வாய்ப்பால போட போறேன். நாலு இரண்டு எட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூவி ரெண்டு ஆறு. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாலே போடுறேன். ரெண்டு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, மூணு அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாலே போடுறேன். ஒரு வாட்டி வரும், மூணு வராது. இப்போ மூணாம் வாய்ப்பால போடுறேன், எல்லாமே ஒன்றாயிடும். இப்போ இங்கே இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு. இப்போ கீழே இருக்கிற எல்லா நம்பரையும் இருபத்தி நாலாக மாற்ற போகிறேன். எட்டை மூணு வாட்டி பெருக்குனா இருபத்தி நாலு. ஸோ மேலையும் கீழையும் மூணால் பெருக்கிக்கிறேன். ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. பன்னெண்டை ரெண்டால் பெருக்குனா இருபத்தி நாலு வரும். ஸோ மேலையும் கீழையும் ரெண்டால் பெருக்கிக்கிறேன். ஓர் ரெண்டு ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. ஆறை நாலால் பெருக்குனா இருபத்தி நாலு வரும். ஓர் நாலு நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு.
இப்போ நமக்கு கீழே இருக்கிற எல்லா நம்பரும் சேமாக வந்துடுச்சு. நாம் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏயும் சியும் இணைந்தால் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த A plus B plus C அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த பிசிக்கு பதிலாக நான் ரெண்டு பை இருபத்தி நாலு அப்படிங்கிறத அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இதில் ஏ அப்படியே இருக்கட்டும், பி ப்ளஸ் சிக்கு பதிலாக ரெண்டு பை இருபத்தி நாலு ஈக்குவல் டு நாலு பை இருபத்தி நாலு. இங்கே இருக்கிற ப்ளஸ் ரெண்டு பை இருபத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸ் ரெண்டு பை இருபத்தி நாலுன்னு மாறிடும். அப்போ இங்கே நாலுலேருந்து ரெண்டை நாம் கழிக்கணும். நாலுலேருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு, கீழே இருக்கிற இருபத்தி நாலு அப்படியே இருக்கும். ஸோ ஏவுக்கு நாம் கண்டுபிடிச்ச வேல்யூ ரெண்டு பை இருபத்தி நாலு. இப்போ இதே இதில் ஏபிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் பி பதிலாக மூணு பை இருபத்தி நாலுங்கிறத நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணால் ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக மூணு பை இருபத்தி நாலு ப்ளஸ் சி ஈக்குவல் டு நாலு பை இருபத்தி நாலு அப்படின்னு இந்த சமன்பாடு இப்படி மாறிடும். இதில் இந்த மூணு பை இருபத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸாக மாறிடும். நாலில் மூணை கழிச்சிட்டா ஒன்று. ஸோ ஒன்று பை இருபத்தி நாலு அப்படிங்கிறது சியினுடைய மதிப்பு. இதை ரெண்டுத்தையும் போய் இதில் அப்ளை பண்ணலாம். ஏ ப்ளஸ் சி இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் ஏவுக்கு பதிலாக ரெண்டு பை இருபத்தி நாலுன்னு கண்டுபிடிச்சிட்டோம், சிக்கு பதிலாக ஒன்று பை இருபத்தி நாலுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டுத்தையும் கூட்டுனா மூணு பை இருபத்தி நாலு. மூணாம் வாய்ப்பாலில் இதை நாம் அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. ஸோ ஏயும் சியும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை ஒன்று பை எட்டு. அப்போ அந்த வேலையை அவங்க முடிக்கிறதுக்கு ஆகக்கூடியது வேணும் அப்படின்னா இந்த ஒன்று பை எட்டை தலைகீழாக எழுதணும். ஸோ எட்டு நாட்கள் அப்படிங்கிற ஆன்சர் நமக்கு கிடைக்கும். ஏயும் சியும் இணைந்து எட்டு நாட்களில் அந்த வேலையை முடிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.